ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மார்ச் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுது, நாலு கிரக கூட்டணி உங்க வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இந்த மார்ச் மாத பலன். சுக்கிரன், புதன், ராகு பிளஸ் சூரிய பகவான், கடைசி மார்ச் எண்டுல சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகத்தால உங்களுக்கு என்னென்ன பலன் இந்த மார்ச் மாசம் ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு பாத்துக்கோங்க. மெயினா நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பேச்சு கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், நட்சத்திர பலனும் நான் கொடுத்துருக்கேன். இப்ப லக்ன பலனும் கொடுத்தேன். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் என்னென்ன பலன் வரப்போகுது இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் சரி பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பாதை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக இதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னிராசி. பொதுவாக நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இது ஆறாவது ராசினால எல்லா விஷயத்திலையும் சரி, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்குன்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. இளமையான தோற்றம். ஃபர்ஸ்ட் இது இளமையை எடுத்துக்கணும். கன்னி ராசிக்காரங்க ஐம்பது வயசு இருந்தாலும் முப்பது வயசு மாதிரி இளமையான ஒரு தோற்றம் இருக்கும். ஒரு நகைச்சுவை உணர்வு அதிகமா இருக்கும். ஒருத்தர் அப்படியே சிரிக்க வைக்கணும், இவங்களை மாதிரி யாரும் சிரிக்க வைக்க முடியாது. கன்னி ராசிக்காரங்க நல்லா சிரிக்க வச்சு விடுவாங்க. இவங்க இருந்தா எல்லா இடமும் கலகலன்னு இருக்கும். சிம்ம, அதாவது இந்த கன்னிராசிக்காரங்க எங்க இருந்தாலும் சரி கலகலப்பா ஒரு இடத்த வச்சுக்கூடிய குணம் கன்னிராசியை பொறுத்தவரை இருக்கும்.
அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து இந்த மந்திலி பலன் மட்டும் ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா எல்லாருமே நீங்க கன்னி ராசியா இருப்பீங்க, ஆனா எல்லாரும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த லக்கண அடிப்படையை வச்சு ஒன்பது நவகிரக கோள்கள் நம்ம உடம்புல இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகம் அந்த யோகமான நேரம் வந்து யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் பொது பலன் பொதுன்னு ஏன் எல்லா வீடியும் நான் கொடுக்குறேன், இதுதான் காரணம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில பாருங்க, நிறைய இப்ப நட்சத்திர பலனா இருக்கட்டும், மந்திலி பலனா எல்லாமே நல்லா ஒரு சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. இது ஒரு பொது பலனா எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவாக கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ஆறாம் இடத்துல பாருங்க சூரிய பகவான் சனி பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது கும்பராசியில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் புதன் பகவான் ராகு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். பன்னிரெண்டாம் அதாவது பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மிதுன ராசியில. ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு கிரக பயிற்சி வருது. கரெக்டா சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இருபத்தி மூணாம் தேதி பத்தாம் பாவத்துல உள்ள செவ்வாய் பகவான் பதினோராம் பாவத்துக்கு வர்றாரு. இதான் அந்த கிரகத்துடைய அமைப்பு உடைய அமைப்பு. பொதுவா கன்னி ராசியை பொறுத்தவரை கன்னி புதன் நீசம், என்ன சொல்லுவாங்க, நீசமாயிருச்சு புதன், கொஞ்சம் எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும். எதுல கவனமா இருக்கணும்? குடுக்கல் வாங்க, காசு பணம் கொடுக்க வாங்கல கவனமா இருக்கணும் கன்னி ராசிக்காரங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு சொல்றேன். பணம் கொடுக்கறதோ காசு பணம் கொடுக்கறதோ கொஞ்சம் ரொம்ப கவனமா இருந்துக்குங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருந்தாலும் உங்களுக்கு பாதிக்காது. குருவுடைய பார்வை வக்ர நிவர்த்தியாகி உங்களை பாக்குறதுனால கொஞ்சம் பாதிப்பு இருக்காது. இந்த சனி பகவானும் அடுத்து பயிற்சியாகி உங்க ராசியை பாக்குறதுனால பயிற்சி நல்ல ஒரு பாதிப்பு இருக்காது. இப்ப இதுல காசு பணம் கொடுக்கல் வாங்கல் மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும் கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா இங்க புதன் நீசமா இருக்கனால கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இவங்களுக்கு வேலை, உத்தியோகம், தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை நிறைய பேருக்கு கன்னி ராசிக்கு இருந்துச்சு. கேது இருந்து குழப்பி விட்டார், பைத்தியம் பிடிக்காத நிலைமைக்கு ஒரு சில பேரை தள்ளிட்டார் கன்னி ராசிக்காரங்க. நல்ல சிந்தனை இவங்கள்ட்ட இல்லை. நிறைய மருத்துவ செலவுகள் நிறைய பண்ணியிருப்பாங்க. ஒரு மனக்குழப்பம் வந்திருக்கும், ஒரு தடுமாற்றம் இருக்கும், எல்லா விஷயத்திலையும் ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை, உத்தியோகம், தடை, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் கன்னிராசியை பொறுத்தவரை. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. கன்னிராசி என்ன இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி எல்லாமே இருந்துச்சு. இனிமே பாதிக்காது, பயப்பட வேண்டாம். லைஃப்ல இனிமே எல்லாமே நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும். ஏன்னா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க ஃபேஸ் பண்ணிடுவீங்க. இந்த கூட்டணி கிரகங்கள், அதாவது இந்த நாலு கிரகம் இணைந்து உங்க ராசியை பார்க்குது, அதனால சொல்றேன். ஆனா அஞ்சு கிரகம் சொல்லுவாங்க, ஆனா மார்ச் மாசம் கடைசியில தான் சனி பகவான் வர்றாரு. அதனால இந்த நான்கு கிரகத்துடைய பார்வை உங்க ராசி மேல படுது. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்போம். அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் நிறைய பேர் கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் கிடைச்சிடும். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, வெளியூர்ல வேலை பார்க்கணும் சரி, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் பிரம்மாண்டமா கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த கன்னிராசியை பொறுத்தவரை வரும்.
திருமணம் நடக்காதவங்களாம் திருமணம் நடக்க போதுங்க. ஃபர்ஸ்ட் இது நான் ஃபர்ஸ்ட் சொல்லணும் கன்னிராசி. ஏன்னா திருமணத்துல ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க பாத்தீங்களா? நிறைய பேருக்கு திருமண பிரச்சனை இருந்துச்சா? அந்த ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருந்துச்சா? கலகம் இருந்துச்சா? பிரச்சனை இருந்துச்சா? ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி, அதெல்லாம் சொல்றேன். இனிமே இருக்காது. திருமண தடை, பிடிச்ச பின்ன திருமணம் பண்றது, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இதெல்லாம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். நீசப்பங்க ராஜயோகம் இருக்கு பாத்துக்கோங்க. உச்சமான ஒரு கிரகம் நீசத்தோட கிரகத்தோட சேர்ந்தா அது நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் உச்சமா இருக்காரு, புதன் நீசமா இருக்காரு. அப்ப நீசபங்க ராஜயோகம், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க கரெக்டா மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க எக்ஸாம் எழுதிடணும். கண்டிப்பா எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் கிடைச்சிரும். அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம், அரசியல்வாதி ரெண்டுமே சூப்பரா இருக்கும். மார்ச் மாசத்துல இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நிறைய பேர் வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் பாருங்க, நல்லா ஒரு எதிர்காலத்தை நோக்கி நல்லா போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. நிறைய பேருக்கு சொல்றேன். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வெளியூர் வேலை பார்க்கலாம், கண்டிப்பா அந்த ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி நிறைய பேர் மாறலாம் கன்னிராசியை பொறுத்தவரை. அப்ப டைமிங் எப்படி இருக்கும்? பக்காவா இருக்கும் கன்னிராசியை பொறுத்தவரை. இப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு கன்னிராசியை சொல்றேன். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கொஞ்சம் கவனமா பண்ணுங்க தொழில் மட்டும் கன்னிராசிக்காரங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, பூர்வீக சொத்து இட பிரச்சனை தீந்துரும். இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு மாத்துறது, வண்டி இடத்த மாத்துறது எல்லாமே ஒரு ஏழாம் பாவம் தான் மாத்தி தான் ஆகணும். இது எல்லாமே சிறு இடமாற்றம் பண்ணிக்கங்க. சகோதர சகோதரி ஒரு நிறைய வருத்தங்கள் இருக்கும். எதிர்பாராத ஒரு கண்டத்தை பார்த்துருப்பீங்க, இனிமே இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், இனிமே பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். தந்தை தாய் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல கண்டிப்பா பண்ணுவீங்க. பெருங்கொண்ட பணம் லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்ண முடியுமா கண்டிப்பா எடுங்க. கன்னிராசியை பொறுத்த லாட்ரி யோகம் இருக்குது. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயினா I T I field, share marketing, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா அடிமை ஜீவனம் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் நல்லா இருக்கும். மெயினா போலீஸு, மெயினா பாருங்க அந்த ராணுவத்துறை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினா கட்டிட சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் லாட்ரி யோகம் நிறைய பேர் அடிக்கும் பாருங்க. இதை சொல்ல மறந்துட்டேன். கன்னிராசியை பொறுத்தவரை நிறைய பேர் லாட்ரி யோகங்கள் தேடி வருது. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் தேடி வரும். இப்ப நட்சத்திர இதுல பாத்தீங்கன்னா அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திரணத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம் அதிகமா இருக்கும். இனிமே எல்லாமே விடாம முயற்சி பண்ணுங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு எதிரி தொந்தரவு இருக்காது, கடன் தொந்தரவு இருக்காது, பிரச்சனை தொந்தரவு இருக்காது, பல வழக்கு தொந்தரவு இருக்காது. எல்லாமே நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருப்பாங்க. இந்த உத்திரணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. உத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உலகையாளக்கூடிய திறமை வரும். ஏன்னா நிறைய பேருக்கு திருமண தடை, கணவன் ஒற்றுமை இல்லாத தன்மை, இது மாதிரி நிறைய பார்த்துட்டு நீங்க பார்க்க மாட்டீங்க. குடும்பத்துல ஒரு நல்ல சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம், வண்டி சார்ந்த விஷயம், வாகனம் சார்ந்த விஷயம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம், எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும் உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு.
ஆஹ் கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க சம்பந்தப்பட்ட அரசியல் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரத்துக்கு அப்புறம் அஸ்தனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க, இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க பாருங்க ரொம்ப கற்பனை திறன்கள் அதிகமா இருக்கும். எதுவுமே ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்தை இறங்க மாட்டாங்க. இனிமே லாபங்கள், வருமான, இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர்ப்பதை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க உணவு சார்ந்த துறை, கமிஷன் வியாபாரம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தைரியமான குணம் இருக்கும். இனிமே பாருங்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றியா வரும். கட்டிடத்துறை, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், போலீஸ் சார்ந்த விஷயம், அடுத்து காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க மருத்துவத்துறை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் தரையில ரொம்ப சார்ந்த திருப்பி எழுத்து சார்ந்த பிரச்சனை நிறைய பேர் இருந்திருக்கும். சித்திரத்துல பிறந்தவங்க இனிமே இருக்காது. ஆனா வீடு, வண்டி, வாகனம், பூமி வாங்குறது பண்றது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம். அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்கும். அப்ப எல்லாமே இந்த காரியம் எல்லாமே இந்த சித்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் இருக்கு. பொதுவாக இந்த கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏன்னா புதன் நீசமாகும் போது எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், நம்ம உடம்பு ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா நரம்பு, தோல், ஸ்கின் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் ஒரு சில பேருக்கு வரக்கூடும். ஏன்னா அந்த புதன் நீசமாகும் போது ஒரு சில பேருக்கு பிரச்சனை கொடுப்பாருனால சொல்றேன். பொதுவா கன்னிராசிக்காரங்க எல்லாமே இந்த பணம் கொடுக்கல வாங்கல கொஞ்சம் கவனமாக பயணிக்கணும். வரக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.